அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review Gowri Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரி பாப்பாவை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட சத்யா டாக்டரை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை நம்மளோட வீணாவை பிடிக்குமா, இல்லை காவேரியை பிடிக்குமா, இல்லை அகிலாவை பிடிக்குமா, இல்லை ஜமீன் ஆவுடையப்பனை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு அசோக்கு பிடிக்குன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலை ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் சீரியலை கொண்டு போயிட்டுருக்குறாங்க. நம்மளோட பழைய கதாபாத்திரங்களான நம்மளோட சரவண பெருமாள் இன்ஸ்பெக்டர், நம்மளோட டிஎஸ்பி நந்தினி மேடம் துர்காவுக்கு பிரச்சனை கொடுத்த சரவண பெருமாளை எல்லாம் கொண்டு வந்து இப்போ வந்து சீரியலுக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்க. நம்மளோட புது கேரக்டரான நம்மளோட கௌரி பாப்பாவும் பழைய கேரக்டரான காலன் மந்திரவாதியும் காட்டாமலே இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படி இருந்தாலையும் நம்மளோட கௌரியோட அப்பா அம்மாவை எப்படியெல்லாம் கொன்னாங்க, ஏதெல்லாம் கொன்னாங்க, எதுக்காகலாம் கொன்று இருக்கிறாங்கன்ற விஷயத்தெல்லாம் இப்போ ஒவ்வொரு விஷயமா ஃப்ளாஷ்பேக்காக வெளியே வந்துட்டுருக்குது. துர்கா சீரியல் பார்ட்டு த்ரீல அந்த விஷயம் தான் நடந்துகிட்ருக்குது. நம்மளோட டிஎஸ்பி நந்தினி மேடம் கிட்ட இப்போ ஒரு புதுசாக ஒரு குழு கிடச்சிருக்கு. அப்போ இருந்த சப் இன்ஸ்பெக்டராக இருந்தவனே இப்போ கொல்ல போகிறாங்கன்ற விஷயம் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதில் எப்படி நம்மளோட துர்கா அடுத்த விஷயமா கொல்ல போகிறாங்கன்ற விஷயம் நமக்கு எல்லாருக்குமே சஸ்பென்ஸாக இருக்குது. அடுத்ததாக வந்து நம்மளோட சரவண பெருமாளை கொல்லணும்னா ஏற்கனவே சிங்கம், புலியை முதலன்ட்டு மூணு மிருகத்தை கொண்டு வந்து கொண்டுட்டாங்க. இப்போ அடுத்ததாக வந்து நம்மளுக்கு தெரிஞ்சபடி பாம்பை வச்சு தான் கொல்லனா கொல்லணும். நம்மளோட துர்கா இந்த கதையெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு நம்மளோட சத்யா டாக்டர்கிட்டையும் கருத்து கேட்டுட்டு இருந்தாங்க. நம்மளோட துர்கா, சத்யா அக்கா உங்களுக்கு எப்படி இந்த கதையை பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அசோக்கிட்டையும் கேட்டாங்க. ரெண்டு பேருமே அவங்கவுங்களுக்கு வந்த கோவத்தை வெளிப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இதை கேட்கறதுக்காக நம்மளோட அத்தைங்களுக்கு தான் கொடுப்பன இல்லைன்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.